வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்திப்போம் வாருங்கள். குருவாய் இறையே நின்று அடையாளம் காட்டும், புருவத்திடை உணர்த்தி உடையவனை கூட்டும். எனவே விழிப்பாயிரு. நாம் நம்மை சரியான அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் இருக்கிறோம். நாம் நம் மனதாலும் உடலாலும் வெவ்வேறாக நம்மை அடையாளப்படுத்தி கொண்டு அலைகிறோம். இந்த அடையாளங்கள் நம் உண்மை சாட்சாத் சத்சித் ஆனந்த சுரூபத்தை மறைத்து கொண்டிருக்கிறது. அதில் நாம் மறைந்து கொண்டிருக்கிறோம், மறந்து கொண்டிருக்கிறோம். நாளடைவில் மறந்தும் போவோம். உலகியல் வாழ்வு அத்தகைய நிலையில் நம்மை அப்படி ஆழ்த்தி கொண்டிருக்கிறது. உன்னுடைய சரியான அடையாளத்தை எப்பொழுது உணர்ந்து கொள்ளுகிறாயோ அப்பொழுதுதான் உணர்ச்சி பரிமாணத்திலிருந்து மாறி உணர்வு நிலை பரிணமிக்கும். உணர்வு நிலைக்கு திரும்பினாலொழிய உலகியல் வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது, திருப்தி இருக்காது. இறுதி வரை நிறைவின்மையும் திருப்தியின்மையும் ஏக்கமும் தான் மிஞ்சும். இறைவனை நீ இறைஞ்சுகின்ற போது இறையே குருவாய் எழுந்தருளி உன் சரியான அடையாளத்தை தன் பூவிரலால் உன் புருவத்திடை தொட்டு காட்டும். புருவத்திடை பூவிரலால் தொட்டு உணர்த்தப்படும் பொழுது உன்னை நீ முதலில் உயிராக, பின்பு அறிவாக, அதன்பின் ஆதிநிலையாக உணர்ந்து கொண்டு அதில் ஆழ்ந்து நிலைத்த இன்பத்தை பேரின்பமாக எப்போதும் பெற்றுக்கொண்டிருப்பாய். இது எந்த நேரமும் நிகழலாம். அந்நேரம் உறங்கிக் கொண்டிருந்தாலோ வேறு விஷயங்களில் நாம் நம்மை ஈடுபடுத்தி கொண்டிருந்தாலோ நமக்கு அது அடையாளம் தெரியாமல் போகலாம்.
உணர்த்தப்பட்டும் உணராமலும் போகலாம். மெய்யுணர்வாளர்களே, குருவாய் எழுந்தருளி நமக்கு நம்மை சரியான முறையில் அடையாளம் காட்டிக்கொண்டிருக்கிற சர்க்குருவின் முன்னால் நிற்கிறோம். எனவே மனமே, விழிப்பாயிரு. விழிப்பிலேயே இருக்காதே, விழிப்பு அலையில் இருக்காதே, விழிப்பு விழிப்பு நிலைக்கு திரும்பு, விழிப்பு உணர்வுக்கு திரும்பு. பின்பு உணர்வாதீதத்தில் பிரம்ம ஆனந்த சாகரத்தில் மூழ்கி சதா சர்வகாலமும் சதா ஆனந்தத்தில் திளைத்து உன் அடையாளத்தை சத் சித் ஆனந்த சுரூபமாக உணர்ந்து நிறைந்து நிறைவாயிருப்பாய். வாழ்க வளமுடன். குருவே துணை, குருவே துணை, குருவே துணை. சத்குருவின் பாதமலர் கமலங்களில் உங்கள் அன்பு மறவார் சீனி இளங்கோவன். வாழ்க வளமுடன். குருவே துணை, குருவே துணை, குருவே துணை.